அஸ்ஸலாமு அலைக்கும். இது உங்கள் அபுதாபி மொலினா சிங்கப்பூர் ஷாப். இப்ப லேட்டஸ்டா வந்து இறங்கியிருக்கு ஹஜ் பெருநாள் முன்னிட்டு சிம்மர் ஷால். பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்ல அழகான ஷால் எல்லாமே, எல்லா அபாயாக்களும் எல்லா சல்வார்களுக்கும் எல்லாம் சூட்டபிள் ஆகும் எல்லாம். பாருங்க எப்படி இருக்குது சிம்மர் ஷால் இது. கல்ல பாருங்க, ஸ்டோன் வந்து வித்தியாசமா அதுலயே பூ பூவா இருக்கு, நெல்லி நெல்லியா இருக்குது. பாருங்க, ரவுண்ட் ரவுண்டா இருக்குது, வித்தியாசமா இருக்கும் இது. சிம்மர் ஷால் இது பேர் வந்து. பாருங்க, இதுல 12 கலர்ஸ் இருக்குது, விதவிதமா இருக்குது. பாருங்க எப்படி இருக்குது, நல்லா அழகா இருக்குது. நல்ல அழகான டிசைன்ஸ் எல்லாமே வந்து ஸ்டோன் டிசைன்ஸ் வந்து வித்தியாசமா இருக்குது இதுல. பாருங்க எப்படி இருக்குது. 12 கலர்ஸையும் பாருங்க எப்படின்னு. இந்த இங்க பாருங்க எப்படி இருக்கு. துணியை பாருங்க, நல்லா அழகா சாஃப்டா இருக்கும், வெயிட்லெஸ், இது டிஃப்ரெண்டா இருக்கும். இது உங்கள் அபுதாபி.